ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நேற்று ஈவினிங் எடுத்த வீடியோ. வீட்டிலேருந்து கிளம்பி ஃபஸ்ட்டு அம்மா வீட்டுக்கு போயாச்சு. அம்மா வீட்டுக்கு போயிட்டு அம்மாவையும் காவியாவையும் கூப்பிட்டுட்டு கடைக்கு போயாச்சு. ஃபஸ்ட்டு டைலர் கடைக்கு போயிட்டு எனக்கு கொஞ்சம் வேலை இருந்துச்சு. நைட்டி டாப்ஸ் எல்லாம் வந்து ஃபஸ்ட்டு பிடிக்க கொடுத்துட்டு அந்த அக்காட்ட அளவெல்லாம் சொல்லிவிட்டு அங்கேருந்து வந்து ட்ரெஸ் எடுக்க தான் போயாச்சு. அத்தைக்கு வந்து பத்துக்கு சாமி கும்பிட்றோம். அதனால அம்மா வந்து மாமாவுக்கு அக்காவுக்கு எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்து கொடுக்க வேண்டிய முறைன்றனால அம்மா ஃபோன் பண்ணி கூப்பிட்ருந்தாங்க. அதுக்கு தான் போயிருந்தோம். ஃபஸ்ட்டு ஒரு கடைக்கு போயிட்டு மாமாவுக்கும் அண்ணனுக்கு மட்டும் ட்ரெஸ் எடுத்தாச்சு. அங்கே கிறிஸ்மஸ்க்கு அந்த இதெல்லாம் வச்சுருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. அப்படியே பார்த்துட்டு உள்ளே போய் புடவை தான் பார்க்க ஆரம்பித்தோம். நிறைய கலெக்ஷன் இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கிடையில ஸ்ரீகுட்டி ரொம்ப ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தா. அவளுக்கும் ட்ரெஸ்ஸு கேட்டால் அவளுக்கு எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய புடவை பார்த்தாச்சு. ஒரு வழியாக ரெண்டு மூணு புடவை செலெக்ஷன் பண்ணி ஒரு வழியாக எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.